இன்றைக்கி Murungaikai Masala Kulambu செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டு பட்டை, லவங்கம், சோம்பு, சீரகம், மிளகு, இதோட சின்ன வெங்காயம் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு கடலக்கொட்டை இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எள் 1 ஸ்பூன், கசகசா அரை ஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம். எள்ளெல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம்லாம் நல்லா ஆறட்டுங்க. இப்போ மசாலா அரைக்கிறதுக்காக கால் மூடி தேங்காய், அரை ஸ்பூன் பொட்டுக்கடலை, இஞ்சி ஒரு துண்டு, முழு பூண்டு 1, மிளகாத்தூள் 1 ஸ்பூன், தனியாத்தூள் 2 ஸ்பூன், 2 தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி. இப்போ இதெல்லாம் போட்டு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், பெருங்காயம் கொஞ்சம், இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்க இந்த முருங்கைக்காவும் போட்டுக்கலாம். இதெல்லாம் லேசாக கலந்து விட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா ஊற்றிடலாம். மசாலாலாம் ஊற்றின பிறகு எந்த அளவுக்கு குழம்பு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து தண்ணி ஊற்றிடலாம். குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் வைக்க போகிறேன். அதனால் பார்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ காயெல்லாம் நல்லா வேகட்டும். தட்டு போட்டு மூடிடலாம். குழம்பு ரெடி ஆகிடுச்சான்ட்டு பார்க்கலாம். காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். தோசை, சப்பாத்தி, இட்லிக்கெல்லாம் நல்லாயிருக்கும். Murungaikai Masala Kulambu ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.